செய்திகள் தொடர்கின்றன. விக்சித் ஜி ராம்ஜி திட்டம் மூலமாக வேலை நாட்களை நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தி உள்ளதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாகை மாவட்ட விவசாயிகளும் வேளாண் தொழிலாளர்களும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நூறு நாளை நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஆக்கிய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு முதற்கண் எங்களுடைய தமிழக விவசாயிகள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது அந்த அடிப்படையில் மாநில அரசு பங்கும் இருக்கும். அப்படிங்கிறப்போ இவர்கள் அந்த முறைகேடு நடக்காமல் கண்காணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் அந்த திட்டத்தை வந்துட்டு மாநில அரசு பங்கோட திட்டத்தை இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதேமாதிரி முக்கியமாக வரவேற்க வேண்டிய விஷயம், வங்கி கணக்கில் உடனடியாக வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வேலை கொடுக்காதவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். அதே மாதிரி இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாய வே காலங்கள் இல்லாமல் மற்ற காலங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி இந்த திருத்தி அமைக்கப்பட்ட தேசிய வேரக ஊழவாய்வு வேலைவாய்ப்பு திட்டமானது வரவேற்க வேண்டிய விஷயம். முறைகேடு இல்லாமல் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. இந்த திட்டத்தை மாற்றி அமைச்ச பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.